الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم ونبي حميد السعيد رضي الله عنه قال رأيت النبي صلى الله عليه وسلم إذا كبر جعل يديه حذو منكبي وإذا ركع أمكن يديه من ركبتيه ثم حصر ظهره فإذا رفع رأسه استوى على حتى يعود كل قفار مكانه كل فقار مكانه فإذا سجد وضع يديه غير مفترش ولا قابضهما واستقبل بأطراف أصابع رجليه القبلة وإذا جلس في الركعتين جلس على وجهه اليسرى ونصب اليمنى وإذا جلس في الركعة الأخيرة قدم رجله اليسرى ونصب الأخرى وقعد على مقعده أخرجه البخاري يا مسلم قليل அன்பு கூறி அல்லாஹ் நடிகார்களே நாம் தொடர்ச்சியாக புலுகல் மரம் என்று சொல்லக்கூடிய மார்க்க இஸ்லாமிய சட்டங்கள் சம்பந்தப்பட்ட புத்தகத்தில் பார்த்து கொண்டு வருகின்றோம் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு தொழுகை குறிப்பாக நபிகள் நாயகம் சொல்லாக செல்ல எப்படி தொழுதார்கள் எப்படி தொழுமு தொழு தொழுகல் என்று நமக்கு காட்டி தந்தார்களோ அதன் தொடர்ச்சியில் நாம் பார்க்கின்றோம் இரண்டாவது ஹதீஸை பார்க்கும் பொழுது அபுகமே சாஹிர் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அலி வல்லம் அவர் அல்லாஹ் என்று கூறும்பொழுது இரு தோள்கள் வரை உயர்த்தினார்கள் பின்னர் செய்த போதும் தம் இரு கரங்களை கொண்டு தம் இரு கால்களின் முட்டியை பிடித்துக் கொண்டார்கள் பின்னர் தமது முதுகை வளைத்தார்கள் பின்னர் தம் தலையை உயர்த்தும் போது எலும்புகள் எல்லாம் அதன் அதன் வரும் வரை நேராக நிற்பார்கள் விரிக்காமலும் சேர்க்காமலும் வைப்பார்கள் தம் கால் விரல்களின் முனைகளை கிபிலாவை நோக்கிய நோக்கியவாறு வைப்பார்கள் இரண்டாவது ரக்காத்தில் உட்காரும் போது இடக்காலில் அமர்ந்து வழக்காலை நிமிர்த்தி வைத்தார்கள் பின்னர் கடைசி ரகத்தில் அமரும்பொழுது இடக்காலை வலது காலுக்கு கீழ் செலுத்தி வெளிப்படுத்தி மற்றொன்றை நாட்டி வைத்து தமது இருக்கையின் மீது அமர்ந்திருந்ததை நான் பார்த்தேன் என்று அபு ஹமீது சாயதி ரதிகளான அவர்கள் கூறுகின்றார்கள் அதன்பு கூறிய அல்லாவின் முதல் ஹதீஸில் பார்த்த விஷயத்தை விட இந்த ஹதீஸில் சில விஷயங்களை நாம பார்க்க இருக்கின்றோம் இதில் முதல் விஷயம் நம்பி சொல்லு கூறியது தக்வீரத்துல் அஹ்ராம் தன்னுடைய இரண்டு இரண்டு கரத்தையும் உயர்த்துவது இதற்கு முதல் தடவை நாம் அல்லாஹ் என்று பொழுது உயர்த்தக்கூடிய இந்த சொல்லக்கூடிய இந்த தக்வீர் என்பது இது தகவீரு தஹரீம் தக்பீர் தஹரீம் என்பது தொழுகையை ஆரம்பிப்பதற்காக சொல்லக்கூடிய தக்பீரு தஹரீம் இதை செய்யும் பொழுது நம்முடைய இரண்டு கரத்தையும் நம்முடைய தோல் புஜம் அளவில் உயர்த்தி நாம் அல்லாஹ் அக்பர் என்று கூற வேண்டும் இதை நபி அலிஸ்லமுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது நபி சொல்லா மூன்று நிலையில் இதை செய்திருக்கின்றார்கள் ஒன்று நபி அலிஸ்லம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் பொழுதே இரண்டு கரத்தையும் உயர்த்தி திரும்பவும் அதை அல்லாஹ் அக்பர் முடிக்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய இரண்டு கரத்தையும் கட்டிக்கொள்வார்கள் இரண்டாவது நிலை நபி அலிசி இரண்டு கரத்தையும் முதலில் உயர்த்துவார்கள் பிறகு அல்லாஹ் அக்பர் என்று கூறுவார்கள் மூன்றாவது நிலை நபிசல்லா அலிசிலம் முதலில் அல்லாஹு அக்பர் என்று கூறி பிறகு தன்னுடைய கரத்தை உயர்த்துவார்கள் இது அனைத்துமே ஆபமானதாக இருக்கின்றது என்று ரஹீம் அல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள் இரண்டாவது இடம் கரத்தை உயர்த்துவது இரண்டு கைகளையும் முதலில் நாம் அல்லா என்று உயர்த்துகின்றோம் இரண்டாவது இடம் தொழுகையில் எங்கு உயர்த்த வேண்டும் என்று பார்க்கும் பொழுது செல்வதற்கு முன்னால் நாம் உயர்த்த வேண்டும் செல்லும் பொழுது அல்லாஹு என்ற கரத்தை உயர்த்தி நாம் ருக்குவுக்கு செல்ல வேண்டும் இது செல்லும் மூலமாகவும் அதே போல சஹாபமாகவும் பதிவாக்கப்பட்டுள்ளது இதை நாம பின்பற்ற வேண்டும் கிட்டத்தட்ட எழுபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் சகாபாக்கள் என்று சொல்லக்கூடிய ருக்குவுக்கு பிறகு செல்லும் பொழுது தத்வி இரண்டு கரத்தையும் உயர்த்தி செல்றார்கள் என்ற அறிவிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது ஆக இதுவும் சுண்ணத்தாக இருக்கின்றது சுண்ணத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் நம்முடைய தொழுகையில மூன்றாவது இடம் நாம் ருக்கோவில் இருந்து எழுந்து நிற்கும் பொழுது நாம் அங்கேயும் நாம் நம்முடைய கரத்தை உயர்த்த வேண்டும் அப்படி என்று உயர்த்தி நிற்க வேண்டும் நான்காவது இடம் நம்முடைய கரத்தை உயர்த்துவது என்பது முதல் தசாஹூத் முதல் அத்தஹியாத் நாம நான்கு ரக்கா தொழுகை அல்லது மூன்று ரக்கா தொழுகை தொழுகின்றோம் என்றால் அங்கு முதல் அத்தஹியாத்தில் உட்காரும் பொழுது தசாஹூல் உட்கார்ந்து நாம் அடுத்த ரக்காத்துக்கு எழுந்துக்கும் பொழுது நாம் நம்முடைய கரத்தை நம்முடைய கையை கட்டுவதற்கு முன்னால் அல்லாஹர் என்று தக்பீரை கூறிய நிலையில் நம்முடைய கரத்தை உயர்த்தி கட்ட வேண்டும் இந்த நான்கு நிலையை நபி சொல்லா அலி செல்லமுடைய தொழுகையில் ஆதாரபூர்வமாக சொல்லப்பட்டிருக்கின்றது இதை நாம் கடைப்பிடிக்க வேண்டும் சுன்னாவாக இருக்கின்றது முதல் தக்பீர் என்பது இது கடமை மற்றும் ருக்குன் மிகவும் அடிப்படையானாக இருக்கின்றது இதை முதல் தக்பீரை நாம் விட்டு விட்டோம் என்றால் நம்முடைய தொழுகையே கிடையாது இதை நாம் நினைவு கொள்ள வேண்டும் ஆக இதை தவிர சிலர் நபி சொல்லா அலுசல்லம் குனியும் பொழுதும் சரி அவர் நிரும் நிமிரும் பொழுதும் சரி ஒவ்வொரு அவர் தன்னுடைய கரத்தை உயர்த்தி உயர்த்தி செய்வார்கள் என்று ஹதீசு அந்த அடிப்படையில் சிலர் என்ன செய்கின்றார்கள் சஜிதாவில் செல்லும் பொழுதும் அங்கேயும் உயர்த்துகின்றார்கள் சஜிதாவில் எழுந்து உட்காரும் பொழுதும் அங்கேயும் உயர்த்துகின்றார்கள் ஆனால் இந்த ஹதீஸ் ஆன ஹதீஸும் பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது இம்ராகிம் அல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை பற்றி கூறினார்கள் இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அவர் சில சந்தேகத்திற்கு உள்ளாகினார் அதனால் அவருக்கு அந்த விஷயம் சரியாக சொல்லவில்லை என்று எங்கு உயர்த்தினார்களோ கிட்டத்தட்ட இந்த நான்கு இடத்தில் தான் நபிசல்லிசனுடைய கரத்தை கையை உயர்த்தி தன்னுடைய தோல் அளவுக்கு உயர்த்தி அவர்கள் செய்திருக்கின்றார்கள் மற்ற இடத்தில் ஹதீஸில் எங்கும் கிடையாது இதை நாம் நினவு கொள்ள வேண்டும் நம்முடைய தொழுகை சில குறைகள் இருக்கும் பொழுது நாம் என்றால் அந்த குறையை சுன்னா வந்து நிறைவாக்கி விடும் இதை நாம் பேண வேண்டும் சுண்ணா தானே ஒரு சுண்ணத்து தானே என்று நாம் விடக்கூடாது இதை நினைவு கொள்ள வேண்டும் அதற்கு பிறகு இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது ருக்குவுக்கு சென்ற பிறகு ருக்கு எழுந்துக்கும் பொழுது நாம் முழுமையாக நிற்க வேண்டும் முழுமையாக நம்முடைய முதுகு நம்முடைய உடல் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம் தன்னுடைய இடத்திற்கு வந்து நிலையாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் செய்ய வேண்டும் அவசர அவசரமாக சஜிதாவை செய்வது என்பது இது தொழுகையை பாழாக்கக்கூடிய நிலையாக இருக்கின்றது அடுத்தது சஜிதாவை நாம் சஜிதாவை செய்ய வேண்டும் சஜிதா செய்யும் பொழுது நாம் நேற்றை பார்த்தோம் ஏழு நம்முடைய எலும்புகள் ஏழு உறுப்புகள் சஜிதாவில் இருக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம் நெற்றி மற்றும் மூக்கு இது இரண்டும் ஒன்றாக இருக்கின்றது ஒரு உறுப்பு அதே போல இரண்டு க கைகள் இரண்டு முட்டி காலுடைய முட்டி இரண்டு மற்றும் நம்முடைய பாதங்களின் விரல் முனைகள் இது முழுமையாக சஜிதாவில் இருக்க வேண்டும் அதே போல நமிசல்ல கூறினாங்க சஜிதாவில் இருக்கும் பொழுது நீங்கள் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்ல நீங்கள் சஜிதாவை செய்யும் பொழுது நடுநிலையாக செய்யுங்கள் உங்களுடைய கரத்தை நீங்கள் நாய் நிலையில் நீங்கள் அதை செய்யாதீர்கள் பொதுவாக விலங்குகள் உட்காரும் பொழுது தன்னுடைய இரண்டு முன் முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு கையையும் கரத்தையும் அவர்கள் கீழே பூமியில் வைத்து உட்காருவார்கள் அப்படி நாம உட்காரக்கூடாது நம்முடைய கையுடைய முழங்கை முழுமையும் நாம் பூமியில் நாம் அதற்கு பிறகு இந்த ஹதீச சொல்லப்பட்ட விஷயம் தசாகூத் எப்படி உக்காருவது முதல் தஷாஹூ பார்க்கும்போது இங்கு நம்பி கூறினார்கள் இரண்டாவது ரக்காத்தில் உட்காரும் போது இடக்காலை இடது காலை அமர்ந்து வளக்காலை நிமிர்த்தி வைத்து வைத்தார்கள் என்று அப்போ நாம நம்முடைய வலது காலை நாம நிமிர்த்தி வைக்க வேண்டும் இடது காலை நாம அதற்கு மேல் நாம் வேண்டும் இது இரண்டாவது ரக்காத் முதல் நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது இரண்டாவது பிறகு நான்காவது கடைசி ரக்காத்தில் நாம் செய்யும் பொழுது என்ன செய்வார்கள் செல்லம் கடைசி ரக்காத்தில் அமர்ந்து அமர்ந்த போது இடக்காலை வலது காலுக்கு கீழ் செலுத்தி வெளிப்படுத்தி மற்றொன்றை நாட்டி வைத்தமது இரு கையின் மீது அமர்ந்து அமர்ந்ததை நான் பார்த்தேன் அப்போ நம்ம இரண்டு காலையும் நாம் என்ன செய்வோம் நம்முடைய வலது பக்கம் அதை விரித்து நிலைமையில் நம்முடைய இருக்கையின் இருக்கையின் மேல் நாம் பூமியில் நாம் உட்காருவோம் இது ஒரு அம்சமாக இருக்கின்றது இது ஒரு வகையாக இருக்கு நபி சொல்லா அலி செல்லம் இது இதுவும் சுண்ணாவாக இருக்கின்றது இங்கு ரிஷேக் குசேமி ரஹிமா அவர்கள் மூன்று நிலையை கூறியிருக்கின்றார்கள் இந்த இரண்டு நிலையும் ஒன்று நாம் நம்முடைய வலது காலை நிற்க வைத்து இடது கால் மேல் உட்காருவது இரண்டாவது நம்முடைய வலது காலையும் இடது காலையும் நாம பரப்பி வைத்து பரப்பி வைக்க வேண்டும் என்றால் இடது பக்கம் வலது பக்கம் நாம் ஆக்கிவிட்டு நாம் இருக்கையில் உட்காருவது மூன்றாவது நிலைமை நம் நம்முடைய வலது பக்க வலது காலை நாம் நிக்க இடது காடை காலை நாம் செலுத்த வகையில் நம்முடைய தோளுக்கும் நம்முடைய தொடை தோல் இல்ல நம்முடைய தொடைக்கும் நம்முடைய கெண்டை காலுக்கும் அடியே இடையே நாம் நம்முடைய இடது காலை வைத்து உட்கார வேண்டும் இன்ஷால்லா இதனுடைய விளக்கத்தை நாம இதை அறிந்து கொள்ளலாம் இந்த ஆடியோ அனுப்பும் பொழுது கூடவே எப்படி உட்காரக்கூடிய அமர்வையும் நாம் நாம்ஷல்லா அனுப்புவோம் ஆக அங்கு குறுகளை இந்த ஹதீஸில் இவ்வளவு விளக்கங்கள் நபிஸ் அல்லா அலிசும் காட்டி தந்திருக்கின்றார்கள் அதற்கு பிறகு வரக்கூடிய ஹதீஸ்களில் தொழுகை எப்படி ஆரம்பிப்பது என்ற விஷயங்களை நிமிஷ அல்லா

புரிந்து இதை நம்முடைய வாழ்க்கை நம்முடைய தொழுகையில் அமல்படுத்தக்கூடிய தோஃபிக்கு நமக்கு கொடுத்தருவானாக அமீன் வாஹ்ரதவான் அனில் அஹமதுல்லா ஹிருபில் அலமீன் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தூ